வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் தற்பொழுது நிலவு வரும் அசாத்திய சூழல், கிரக சூழல் ஆகியவற்றை எல்லாம் அடிப்படையாக கொண்டு ஐடி துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு அதிகமாக வேலையில் இழப்பு, ஐடி துறையினரில் கொத்து கொத்தாக வேலை இழப்பு ஏற்படுகிறது. நிறைய பேர் வேலை இழப்பு சந்தித்து வருகிறார்கள். சிலருக்கு இடமாற்றம், சிலருக்கு புதிய பதவி ஐடி துறையில் என்பது சிரமமாக இப்பொழுது உள்ளது. உலக பொருளாதாரம், உலக அரசியல் மாற்றம், அதனால் கம்பெனி நிர்வாகங்கள், ஐடி துறை சார்ந்த இலாக்காக்கள் எல்லாம் அதிகமாக பணியில் இருப்பவர்களை பணியிலிருந்து நீக்கம் செய்கிறார்கள். அதன் அடிப்படையில் சிரமங்கள் சந்திக்க நேரிடுகிறது. அதற்கு ஜோதிட ரீதியான காரணங்களும் உள்ளது. வலுவாக கூற வேண்டுமென்றால் ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சி இதற்கு ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அதன் அடிப்படையில் 12 ராசியினருக்கும் யாருக்கெல்லாம் வேலையில் சிரமம், யாரெல்லாம் வேலையில் தக்க வைத்து கொள்ள போராட வேண்டும், யாருக்கு இடமாற்றத்துடன் கூடிய வேலை அல்லது புதிய வேலை, பதவி உயர்வு, இடமாற்றத்துடன் கூடிய வேறு கம்பெனியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இப்படியாக இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் யாருக்கெல்லாம் வேலை இழக்க நேரிடும், யார் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், யார் பணியில் நீட்டிக்க சிரமங்களை சந்திக்க வேண்டி வரும், வேற்று இடத்தில் பணி கிடைக்க யாரெல்லாம் முயன்று போராட வேண்டும் என்பதையெல்லாம் சற்று விளக்கமாக கூறலாம் என்று இருக்கிறேன். அதற்கு இந்த ஐடி துறையினர் ஒவ்வொரு ராசியினருக்கும் வேண்டிய பரிகார தெய்வம், பரிகார ஸ்தலம், சென்று வருவதால் ஏற்படும் கிரகதோஷங்கள் விலகி ஏற்படும் நன்மைகள், சுபீட்சம் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த காணொலியில் மூன்று பகுதிகளாக, மூன்று பாகமாக யாருக்கெல்லாம் ஐடி துறையில் வேலை தக்க வைப்பதில் சிரமம், வேலை இழக்க நேரிடும் என்பதை மூன்று பகுதிகளாக விளக்க உள்ளேன். முதல் பகுதியில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ராசியினருக்கும், இரண்டாவது பாகத்தில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிக ராசியினருக்கும், மூன்றாவது பகுதியில் தனசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம் இந்த ராசியினருக்கெல்லாம் யாருக்கெல்லாம் வேலையில் நீட்டிப்பதில் சிரமம், புதிய வேலை எப்பொழுது தேடலாம், கிரக சூழ்நிலைகள் எவ்வாறு அமைந்துள்ளன, ஏழரை சனி காலம் யாருக்கெல்லாம் நடைபெறுகிறது, இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த காணொலியை மூன்று பகுதிகளாக கூறலாம் என்று உள்ளேன். அதன் அடிப்படையில் ஒவ்வொருவரும் அவரவர் ராசிக்கேற்ப அந்தந்த பகுதியை உற்று நோக்கி நல்ல புரிதலுடன் புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் செயல்பட்டு வாழ்வில் வெற்றி காணுங்கள். முதல் பகுதியாக மேஷ ராசியினருக்கு ஏழரை சனி காலமாக உள்ளது. ஏழரை சனி மேஷ ராசியினருக்கு 5 ஆண்டுகள் தற்பொழுதிருந்து 5 ஆண்டுகளுக்கு உள்ளன. இவர்களுக்கு இடமாற்றத்துடன் கூடிய வேலை சாத்தியப்படும். எனவே இப்பொழுதுள்ள வேலையை மாற்றியமைப்பதோ அல்லது வேறு இடத்திற்கு சென்று இதே வேலையை பணியை செய்வதோ அல்லது புதிய வேலையை தேடி இடமாற்றத்துடன் சென்று வேலையை தொடர்வது என்ற வகையில் மேஷ ராசியினருக்கு அவர்களுடைய ஐடி துறை சம்பந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கு இது மாதிரியான பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் ராமேஸ்வரம் சென்று பர்வதா வர்தனி சமேத ராமநாத சுவாமியை வழிபட்டு வந்தால் அவர்களுக்கு வாழ்வில் ஒரு திருப்பமும் பணியில் சிறப்பும் ஏற்படும். அதற்கு அடுத்தபடியாக ரிஷப ராசினருக்கு சனி கிரகம் லாபஸ்தானத்தில் மீனத்தில் சஞ்சரிப்பதால் அவர்களுக்கு புதிய வேலை கிடைக்க வாய்ப்புள்ளன. எனவே முயன்றால் இவர்களுக்கு புதிய வேலை ஜூன் மாதத்திற்கு பிறகு முயற்சி செய்தால் கிட்டக்கூடிய வாய்ப்புகள் அநேகம் இருக்கிறது. மேலும் இவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் என்று பார்த்தோமானால் திருப்பதிக்கு சென்று வந்தால் ரிஷப ராசியினருக்கு நல்ல திருப்பம் உண்டாகும். வாழ்வில் புதிய வேலை, புதிய பதவி, புதிய இடமாற்றத்துடன் கூடிய வேலை என ஐடி துறையினருக்கு சாதகமான அமைப்பாக ரிஷப ராசியினருக்கு உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக மிதுன ராசியினருக்கு 10ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் காலம் கர்ம சனி என்று கூறுவார்கள். அதன் அடிப்படையில் இவர்கள் தொழிலில் நீட்டிப்பது சிரமமாக இருக்கும். புதிய வேலை கிடைப்பதில் தாமதம் ஆகக்கூடும். மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். மேலும் வேலையின்மை, இடமாற்றம் பிரச்சனை, இதனால் அலைச்சல், வீண் மனக்குழப்பம் உண்டாவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளன.
எனவே இருக்கிற வேலையை தக்க வைத்து கொண்டு அமைதியாக காலத்தை கடத்துங்கள். புதிய வேலையை தற்பொழுது தேட வேண்டாம். இருக்கிற வேலை போவதற்கு அநேக வாய்ப்புகள் உள்ளன. இவர்கள் கிரக தோஷங்கள் விலக வேலையில் தொடர இவர்கள் பழனிக்கு சென்று பழனி ஆண்டவரை தரிசனம் செய்து வந்தால் நிம்மதி கிட்டும். கிரகதோஷங்கள் விலகி நிம்மதி கிட்டும். கடகராசியினருக்கு இவர்களுக்கும் புதிய வேலை தேடுவதில் சிரமங்கள் இருக்கும். இருக்கிற வேலையை தக்க வைத்துக் கொள்வதே நல்லது. யாருடனும் கோபப்படாமல் அமைதி காத்து அலுவல் பணியை சிரமங்களை தவிர்த்து நல்ல பெயர் எடுத்து வேலையை தொடர்வதே உசிதம். இவர்கள் வேலையை தக்க வைத்துக்கொள்ள ராமேஸ்வரம் சென்று பர்வதாவர்தனி சமேத ராமநாத சுவாமியை வழிபட்டு அங்குள்ள தீர்த்தங்கள் 22 தீர்த்தங்களை நீராடி கடலில் நீராடி வேலையை தொடர நல்ல பிரார்த்தனையும் சிறப்பு வழிபாடுகளும் அன்னதானங்களும் செய்ய இவர்களுக்கு வேலை தக்க வைத்து கொள்ள முடியும். புதிய வேலையை தற்பொழுது தேட வேண்டாம். இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.